இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு பத்து வழக்கறிஞரை போடுற பிளான்ல இருக்காங்க. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. திமுக அதிமுக இருக்கிற அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுதா? கிடையாது. பத்து லாயரை ஹையர் பண்ணி உட்காத்தி வச்சோம் அப்படின்னா எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போறாங்க. பிரியாணி வாங்கி கொடுத்தாம்பா, குவார்டர் வாங்கி கொடுத்தாம்பா, யாருக்கு விசுவாசமா இருப்பாங்க? நம்ம ஆளுக்கு போட்டா மட்டும்தான் நாளைக்கு ஒரு பிரச்சனை நான் வருவேன், நீ அவனுக்கா போட்டால் நான் வரமாட்டேன். இதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கலாக அடித்து கூட்டி போடும்போது அந்த விசுவாசத்தில் போடுறது இப்படி தான் நடக்குது. இது எனக்கு தெரிஞ்சு விஜய் அண்ணாக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்கல்ல, மக்களே கொண்டு போயிட்டு வாக்களிக்கிற அளவுக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு அரசியல் புரட்சியையும் கண்டிப்பாக தவெகவும் விஜய் அண்ணாவும் கொண்டு வருவார். பதிமூணு வருஷத்துக்கு அசைக்க முடியாத ஒரு மாபெரும் வெற்றியோட தலைவனா உட்கார்ந்தாருன்னா இளைஞர்கள் ஓட்டு மட்டும் இல்ல, பெண்கள் ஓட்டையும் சேர்த்து எம்ஜிஆர் எடுத்தார். இப்போ அதே விஷயம் இருபத்தாறுல விஜய் அண்ணாக்கு இளைஞர்கள் சக்தி சேர்த்து பெண்களோட ஓட்டும் அவருக்கு வரப்போகுது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து போராட்டத்துக்கு ஏன் வந்து அனுமதி கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழக அரசு ஒரு லட்சம் போராட்டத்திற்கு மேல் அனுமதி வழங்கி உள்ளதுன்ட்டுன்னு சட்டசபை குறிப்பேடுல இருக்குது. அப்போ ஒரு ஒரு லட்சம் போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துல தான் மக்கள் இருக்காங்கன்னா இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கமா இருக்கும் நீங்களே கணிச்சுக்கீங்க. நான் சொல்லல, முதலமைச்சர் சட்டசபையில அவரே ஓப்பனா சொல்றாரு. அது இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு இவ்வளவு பயம் ஆளுங்கட்சிக்கு. இல்லைனாலும் இவ்வளவு பயப்பட மாட்டாங்க. கமல் சார் கட்சி ஆரம்பிக்கும் இவ்வளவு பயந்தாங்களா? சரத்குமார் கட்சி ஆரம்பிக்கும் இவ்வளவு பயந்தாங்களா? ஏன் விஜய் நான் ஆரம்பிக்கும் போது மட்டும் இந்த பயம்? லீடர்ஷிப் இல்ல. Leaders are not born, they are rise to the occasion, they are made. அப்படி ஒரு லீடர் வரவனை தான் மக்கள் ஏத்துக்கிட்டு போவான்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான ஒவ்வொரு வேலைகளும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்னோட முதல் கேள்வி என்னன்னா, நிர்வாக பொறுப்பு எல்லாமே ஓகே. இப்ப டிஎம்கே ஏடிஎம்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளை தாண்டி தேர்தல் களத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பூத் கமிட்டியில எப்படி நிக்கணும், வர்ற வாக்கு புது முக வாக்காளர்கள்ட்ட எப்படி வாக்கு சேகரிக்கணும், ஒவ்வொரு இடங்கள்ல, அதாவது தமிழ்நாடு ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரி, அந்த இடங்கள்ல எப்படி நிக்கணும் அப்படிங்கிறது வந்து முதல் முதலா தேர்தலை சந்திக்கக்கூடிய ஆட்களுக்கே அங்க சொல்லி கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்கு. TVK முதல் முதலா சட்டமன்ற தேர்தல் அந்த கட்சியை வந்து தேர்தலை வந்து சந்திக்க போகுது. எப்படி சந்திப்பாங்க, என்ன விதிமுறைகள்ல தேர்தலை வந்து எடுத்துட்டு போவாங்க, என்ன பிளான்ஸ்?
ஜல்லிக்கட்டு புரட்சியில் உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக தவெகவுக்கு, விஜய் அண்ணாவுக்கும் bussy anand அண்ணனுக்கும் இரண்டாம் ஆண்டில் எடுத்து வைக்கும் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் மேலும் வெற்றி அடையும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பூத் கமிட்டி இது ஒரு பெரிய கொஸ்டினாக எல்லாரும் வைக்கிறாங்க. எல்லாரும் வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கட்டமைப்பு இல்லை, அறுபத்தஞ்சாயிரம் பூத் கமிட்டிக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் இருக்கு, இவங்களுக்கு யாருக்குமே அந்த கட்டமைப்பு இல்லை. விஜய் அண்ணா இப்போ தான், தவெக இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்ன கட்டமைப்பு இருக்கும், இவங்களால் எப்படி எதிர்கொள்ள முடியும், இவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படி இப்படின்ட்டுன்னு இந்த அரைச்ச மாவுன்னு சொல்லுவாங்களா, அதையே அரைச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கெல்லாம் வேற லெவலில் மாறிடுச்சு. முன்ன வந்து பிரச்சாரங்கள் பிட் நோட்டீஸில் கொடுத்துட்டு இருந்தோம். அறிக்கை மாதிரி எழுதி அனுப்புவாங்க. இப்போ அறிக்கை எழுதுறாங்களா ஏதாவது கட்சி தலைவர்கள்? இன்னைக்கு எத்தனை அமைச்சர்களோ இல்லை எத்தனை முதலமைச்சர்களோ எத்தனை கட்சி தலைவர்களோ உட்காந்து அறிக்கை எழுதிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் ஆகுது. மீடியாவை டைரக்டாக மீட் பண்ணுறாங்க, அங்கேயே சொல்கிறாங்க, லைவ்ல ஓடுது, பிரேக்கிங் நியூஸாக மாறுது. இன்னும் ஒருபடி மேலே விஜயண்ணா நீங்கள் மீடியாவை மீட் பண்ணல மீடியாவை மீட் பண்ணலன்னு சொல்கிறீங்கள, அவர் அடுத்த கட்டமாக சோஷியல் மீடியாவே மீடியாவாக்கிட்டார். இன்னைக்கு ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டா இருக்கட்டும், யூடியூப்ஸாக இருக்கட்டும், கொண்டு போய் சேர்க்குறாங்க மக்கள்கிட்ட. இன்னைக்கு எப்படி தெரியுது நமக்கு? எந்த மீடியாவும் சேனலைஸ் பண்ணல, ஆனால் மீடியாவை மீட் பண்ணுறாரு. மீடியா ஒரு bridging of a leader and a people. அதை வந்து சோஷியல் மீடியா மூலமாக கடக்கோடி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அவரே ஒரு பாட்டில் செஞ்சுட்டு இருக்காரு. வரும் காலங்களில் மீடியா மீட் பண்ணுவார். அடுத்தது இப்படி இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த பூத்தில் போய் உட்காந்தா மட்டும்தான், அது அவசியம் இல்லை. அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வைக்கிற அந்த இதுக்காக நான் விமர்சனத்துக்காக நான் சொல்ல வரேன், அதெல்லாம் மாறிக்கிட்டு வேற ஒரு ஆஸ்பெக்ட்குள்ளே போயிட்டுருக்கு. எலெக்ஷன் கமிஷனே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆன்லைன்லேயே எலெக்ஷன் நடத்துறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம் வரும் காலங்களில் அப்படின்றாங்க.
வரும் காலங்கள்ல
ஆன்லைனில் எலெக்ஷன் நடத்தினா அப்போ பூத் கமிட்டி எதுக்கு? யார் வேணாலும் ஜெயிக்க முடியும். ஆனால் நீ நேர்மையாக கரெக்டாக இருந்தால் மக்கள் ஓட்டு போடுவான். பூத் கமிட்டிலாம் வேணுன்ற அவசியம் இல்லை. ஆன்லைனில் நடத்துறதுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு சும்மா வந்து இந்த உருட்டு பீப்புள்ஸ், என்னை பொறுத்த மட்டும் ஊப்பினா உடன்பிறப்பில் உருட்டு பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க உருட்டக்கூடாது. சரி, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கு போகிறேன். இது வந்து கள நிலவரத்தை நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நீங்கள் உருட்டிட்டு இருக்கீங்கல்ல ஒரு உருட்டு, அவங்களுக்கு இந்த இரண்டு கட்சிகள் இருப்பது போல் யாருக்காவது இருக்கிறதா, அதனால் பிரதானமாக இவர்களால் மட்டுமே ஜெயிக்க முடியும்னு இந்த உருட்டுறீங்கல்ல, அவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு பூத்துக்கு பத்து வாலண்டியர் நீங்கள் வச்சிருக்கீங்க, இவங்ககிட்ட இருக்குன்னு நான் சொல்கிறேன். இல்லைன்ற ஆஸ்பெக்ட்லேயே நம்ம பேசுகிறோம். தவெக கிட்ட இல்லை, வருவோம் பேசுவோம் நம்ம. அது இருக்கிறனால தான் இவங்களுக்கு இவ்வளோ பயம் ஆளுங்கட்சிக்கு. இல்லைனாலும் இவ்வளோ பயப்பட மாட்டாங்க. கமல் சார் கட்சி ஆரம்பிக்கும் இவ்வளோ பயந்தாங்களா? சரத்குமார் கட்சி ஆரம்பிக்கும் இவ்வளோ பயந்தாங்களா? ஏன் விஜய் நான் ஆரம்பிக்கும் போது மட்டும் இந்த பயம்? மற்ற கட்சிகள் தலைவர்கள் ஆரம்பிக்கும் போது இவ்வளோ பயந்தாங்களா? கிடையாது. ஏன் இந்த கட்சி இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ பயம்? ரஜினி சார் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்காம போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? கட்டமைப்பு அவர்கிட்ட இல்லைன்னு தான். ஆனால் அது வேற ஒரு காரணம் சொல்லி வெளில போயிட்டார். உண்மைதான், நானே ஓப்பனாக சொல்கிறேன். இதுதான் அவரோட முதல் ரீசன். அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அவர் ஏன் வந்து கொரோனா கரோனாலாம் சொல்லிட்டு போக மாட்டார்? இப்போ நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா? இப்போ இதுக்குள்ளே வரேன். உங்களோட வேலை என்ன? பூத்து கமிட்டி வேலை.
ம்
எங்களுக்கு தெரியாத என்ன பண்ணுவீங்கன்ட்டுன்னு. நாங்கள் அஞ்சு எலெக்ஷன் பார்த்துருக்கோம். ஏ சார் வரேன் சார், எலெக்ஷன் எல்லாம் ஒன்று தானே சார்.
அவங்க ஐம்பது வருஷத்துக்கு மேல இருக்காங்களே, அனுபவம் அப்படிங்கிறது வேறன்னு சொல்ல வர்றேன்.
சார் அங்கே ப்ராசஸ் ஒன்று தானே சார்.
ம்
எனக்கு நான் ஒரு வாட்டி பார்த்துருப்பேன், அவன் ரெண்டு வாட்டி பார்த்துருப்பான். நான் இப்போ நாலு வாட்டி பார்த்துட்டேன், பத்து வாட்டி பார்த்துருப்பான், அவ்வளோதானே. ஆனால் உள்ளே இருக்கிற ப்ராசஸ் ஒன்று தானே, அது மாறல. அந்த அனுபவத்தை வச்சு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். காத்தால ஏழு மணிக்கு ஆரம்பிச்சா பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் உட்காந்து பூத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு கட்சிக்காரன் அவர் வந்தார், கமலா வந்துச்சு, கணேசன் வந்தார், முருகேசன் வந்தார், பாலாஜி வந்தார் அப்படின்னு, தாடி பாலாஜியில் உண்மை ஜென்ரலாக சொல்கிறேன், வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு எடுத்துக்கிட்டே வருவான். ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற வார்டுக்காரனுக்கு அவனுக்கு தெரியும் யார் யார் எந்தெந்த தெரு ஏதுன்ட்டு. இது அக்செப்டட். ஏன்னா எனக்கு தெரியாது, என் தெருவில் இருக்கிறதா எனக்கு தெரியும், அவன் தெருவில் இருக்கிற அவனுக்கு தான் தெரியும். அதனால அந்த பூத் கம்பியில் அந்த இருக்கிற ஆட்களை போடுறாங்க, அவங்க ஆட்களை உட்காந்து எழுதுறாங்க.
ஒரு ஒரு மணி ஆகும் மத்தியானம்.
மத்தியானம்.
அப்போ எடுத்து பார்ப்பான். பார்த்தா ஒரு ஆயிரம் ஓட்டில் ஒரு நானூறு ஓட்டு, ஒரு ஐநூறு ஓட்டு விழுந்திருக்கு, அறநூறு ஓட்டு விழுந்து நானூறு ஓட்டு விழலைன்னா யாரெல்லாம் விழலன்னு லிஸ்ட் எடுத்து அந்த பூத்தில் உட்காந்துருக்கான் தெரியுமா, அவன் கொண்டு போயிட்டு சாப்பாடு கொடுக்க வரான்ல அவன்கிட்ட கொடுப்பானுங்க. அவன் என்ன பண்ணுவான்னா எடுத்து வச்சுட்டு, ஏய் இன்னும் விஜயாக்கா ஓட்டு போடல, கமலாக்கா ஓட்டு போடல, கணேசன் ஓட்டு போடல, இவங்க ஓட்டு போடல, ரெண்டாவது தெருவில் இருக்கல அந்த அந்த குப்பம்மா அந்த அம்மா ஓட்டு போடல, இங்க இருக்கிறார் பாரு இவர் இவர் ஓட்டு போடல அப்படின்னு லிஸ்ட்டை கரெக்டாக சொல்லுவான். சொன்ன உடனே இவனுங்க எடுத்துன்னு கிளம்பிடுவானுங்க. வேனோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு போயிடுவாங்க, ஆட்டோ வச்சுக்கோங்களேன், எடுத்துட்டு போயிடுவானுங்க. போயிட்டு அந்த தெருவில் நின்று அந்த அம்மாக்கள் குப்பம்மா, விஜய் அம்மா, கணேசண்ணன், இந்த மாதிரியான குமார் அண்ணன் இவங்கெல்லாம் இருப்பாங்களா, இவங்கெல்லாம் பார்த்துட்டு அக்கா அக்கா நாகா வாக்கா ஓட்டு போட்டு போக்கா அப்படின்னு சொல்லி, இல்லைப்பா வீட்டில் வேலை இருக்குதுப்பா, அதுப்பா இது பண்ணு, இருக்கட்டும்க்கா ஒரு பத்து நிமிஷம் வாக்கா அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு வந்துருக்கா, நான் திருப்பி கொண்டு வந்து விட்றேன்க்கா அப்படின்ட்டுன்னு கூப்பிட்டு போயிட்டு வாக்களிக்க வச்சு பிரியாணியை வாங்கி கொடுத்து திருப்பி கூப்பிட்டு வந்து வீட்டில் விடுவாங்க. இதுதான் அவங்களோட வேலை. இதுதான் அந்த பூத்து கமிட்டி. அந்த நான் இந்த மாதிரி கூட்டின்னு வந்து கூட்டின்னு வந்து விட்டு போய் கூட்டு போய் கூப்பிட்டு வரணும். அந்த ஷட்டில் சர்வீஸ் சொல்லுவாங்கல்ல, இதுதான் செஞ்சுன்னு இருப்பாங்க. இந்த சோ கால்டு இரண்டு கட்சியும் இதுதான் செய்யும். இதை மறுக்கவே முடியாது. யாராவது உருட்டுனாங்கன்னா அந்த டிபேட்டுக்கு நான் ரெடி. அவங்க கூட உட்காந்து தைரியமா பேசினா களத்தில் நிற்கிறவன் நான். கண்ணுக்கு நேரம் எலெக்ஷனில் நான் பார்த்துருக்கேன், பூத்து பூத்தா சுற்றி இருக்கேன். எலெக்ஷனில் நிற்கும் போது நான் எங்கள் கட்சி நிற்கும் போதும் சரி, நானே நிற்கும் போதும் சரி, என்ன நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக. எவன் அவன்லாம் அந்த ஆம்பளைங்க இருக்காங்களோ அவனுக்கு வாங்கி கொடுத்து ஒரு கட்டிங் இல்லைன்னா ஒரு குவார்டர் ஏதோ ஒன்று ஆக மொத்தம் முடிஞ்ச வரைக்கும் வாக்களிக்க வச்சுருவாங்க. அப்போ என்ன, ஒருத்தன் போயிட்டு கூட்டிக்கிட்டு போய் விட்டுட்டு வரான்னா அவனுக்கு தானே விசுவாசமாக இருக்கும். பிரியாணி வாங்கி கொடுத்தாம்பா, குவார்டர் வாங்கி கொடுத்தாம்பா அப்படின்ற போது யாருக்கு விசுவாசமாக இருப்பாங்க? அங்கமான பையன்பா, வெயிலுக்கு அது எப்போவுமே எலெக்ஷன் மேலே தான் நடக்குது, கொட்டை வெயில், கோடை காலம்.
கோடை காலம் தான்.
அப்போ அந்த கோடை காலத்தில் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டருக்கு வச்சுக்கோங்களேன், மேக்ஸ் அவ்வளோ இருக்காது, பட் ஒரு ஒரு கிலோமீட்டர் வச்சுப்போமே. அந்த ஒரு கிலோமீட்டர் கூட்டு போய் கூட்டு வந்து வச்சுப்போம். அந்த தம்பி நம்ம வீட்டு தம்பி பாக்கா மந்திராதக்கா, நம்ம ஆளுக்கு போட்டால் மட்டும்தான் நாளைக்கு ஒரு பிரச்சனை நான் வருவேன், நீ அவனுக்கா போட்டால் நான் வரமாட்டேன். இதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கலாக அடித்து கூட்டி போடும்போது அந்த விசுவாசத்தில் போடுறது இப்படி தான் நடக்குது. இது எனக்கு தெரிஞ்சு விஜய் அண்ணாக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அவரை தன் குடும்பத்தில் இருக்கும் ஒரு தோழனாக, ஒரு மகனாக, ஒரு தம்பியாக, ஒரு அண்ணனாக ஏதோ ஒரு விதத்தில் அவரை பார்க்குறாங்க. நீங்கள் கூட்டு போய் கூட்டு வரதெல்லாம் வேணாம். அந்த அக்காவே ஏ வா நம்ம வீட்டு பையன் நிற்கிறான், அவனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுன்ட்டுன்னு அவங்களே தேடிக்கிட்டு வந்துட்டு தவெக எந்த சின்னத்தில் நிற்கிதோ அந்த சின்னத்தில் ஒரு அழுத்த அழுத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டு இன்னைக்கு கன்ஃபார்ம்டு. இரண்டு கோடி உறுப்பினர்கள் அட்டை வச்சிருக்கீங்கல்ல, நம்மளோட ரேஷன் கார்டு அட்டைகள் எவ்வளோ இருக்குது? ரெண்டு கோடி ரேஷன் கார்டு, ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரேஷன் கார்டு அட்டைகள். அதில் இருபத்தஞ்சு லட்சத்தை விட்டுருவோம், சரிங்களா?
ம்
பாக்கி ரெண்டு கோடி, அதுலேயுமே எழுபது சதவீதம் தான் வாக்களிக்கிறாங்க. ஒரு கோடி நாற்பது லட்சம், அதுலேயுமே ஒரு பத்து லட்சத்தை விட்டுருங்க, பாதி வச்சுக்கோங்களேன். ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? அந்த ரெண்டு கோடியில பாதி பேர் போட்டா கூட எல்லா பொங்கலும் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்விகள் வரும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டுன்னு கணக்கு வச்சு அதில் நான் பாதி ஆக்குறேன். நாலு பேரில் ஒருத்தர் இருபத்தஞ்சு சதவீதம் கன்ஃபார்ம்டு, அதுலேயுமே நான் பாதி ஆக்குனா கூட ஒரு கோடி பேர், ஐம்பது சதவீத பெண்கள் கண்ணை மூட்டு போயிட்டு விஜயண்ணாக்கு அவர் எங்கே எதில் இருக்காரோ அதில் ஒரு அழுத்த ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்கள் பூத் வாலண்டியர் இந்த உருட்டிட்டு இருக்கீங்களே, பூத்து இல்லை அது இல்லைன்னு, இதெல்லாம் ஆடட் தான். வேணும்னா இருக்கலாம், வேண்டானாலும் இருக்கலாம். அந்த லெவலுக்கு ஆஃப் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்கல்ல, நவீனமயப்படுத்துதல், அந்த நவீனமயப்படுத்துதலுக்கு மக்களையும் நாங்கள் மாற்றிட்டாரு, மக்களும் மாறி கொண்டு போய் ஓட்டு போடுவாங்க. அதனால் நீங்கள் கேட்ட அந்த இது சொன்னீங்கல்ல, அது தேவைப்படாது. மக்களே கொண்டு போயிட்டு வாக்களிக்கிற அளவுக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு அரசியல் புரட்சியையும் கண்டிப்பாக தவெகவும் விஜயண்ணாவும் கொண்டு வருவார். நம்ம
எலெக்ஷன்ல ஒரு ப்ரொசீஜர் இருக்கும்ல பிரதர், வேட்புமனு தாக்கல் இப்படி தான் பண்ணணும். விஷால் அவர்களை கூட நடந்தது ஆர்கே நகர் எலெக்ஷன்ல. இந்த மாதிரியான ப்ரொசீஜரை சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது தேவைப்படுதா டிவிகேவில்?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு பத்து வழக்கறிஞரை போடுற பிளான்ல இருக்காங்க. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. திமுக அதிமுக இருக்கிற அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுதா? கிடையாது. பத்து லாயரை ஹையர் பண்ணி உட்காத்தி வச்சோம் அப்படின்னா எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போறாங்க. எங்களுக்கு வந்து ஆர்கே நகர் முதல்ல ஒரு நடந்துச்சுல்ல பதினேழுல அந்த எலெக்ஷன் நான் நின்று ஆர்கே நகர் எலெக்ஷன் எனக்கு வந்து நான் எழுதி கொடுத்து கரெக்டாக கொடுத்தும் அதில் வந்து நடுவில் ஒரு பக்கத்தை காணுன்ற மாதிரி கிழிச்சு அது ஒரு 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 போராட்டம் நடத்துனாங்க.
பதினேழு.
அதை நான் சொல்ல விரும்பலை. We were ditched, முதுகுல குத்தி எங்களை, ஏன்னா எங்களுக்கு அது என்னன்றது அப்போ தெரியாது. ஆனால் ஒரு தடவை நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நாங்கள் போட்ட ஒரு அப்ளிகேஷன் கூட எங்களுக்கு ரிஜெக்ட் கிடையாது. என்ன பண்ணுன்றதை நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஆதரவு கட்சி நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் தேவையில்லை, அவருக்கு மிகப்பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள்லாம் உள்ள ஆதவ் அர்ஜுனா வந்துட்டாரு, நிர்மல்குமார் உள்ள வந்திருக்காரு. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கு சொல்கிறேன், எங்களை மாதிரி சாதாரண ஆட்களே ஒரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் நிற்கிற கட்சி எங்களுக்கு என்னன்னு எப்படி வந்து பர்மிஷன் வாங்கணும், எப்படி கேம்பெயின் மேனேஜர் இருக்கணும், எப்படியான இது செய்யணும், எப்படி அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணணும், எப்படி வந்து ஸ்க்ரூட்டனியில் என்ன வாங்கணும் பேசணும், எதை என்னென்னலாம் கொடுக்கணும், அப்போது நான் நாமினேஷன் எப்படி பண்ணணும், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். எங்களுக்குன்னா எனக்கு மட்டும் இல்லை, என் கட்சியில் இருக்கும் எல்லோரையும் நான் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக ஒரு அப்ளிகேஷன் கூட ரிஜெக்ட் ஆகாது. ஏன்னா அவர்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்காக இரண்டு திராவிட அரசியல் கட்சிகளும் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. நான் சேலஞ்சு வச்சு சொல்கிறேன், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட அவங்களுக்கு ரிஜெக்ட் ஆகாமல், நீங்கள் சொன்னீங்களே சோ கால்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இதை வந்து நாங்கள் அவங்களுக்கு பகிர்வோம். நாங்கள் இல்லை, யார் வேணாலும் பகிர்வாங்க. இருந்தாலும் யா அடுத்த கேள்வி யார் பகிர்வாங்க என்ன எதுன்னு கேட்பீங்க. நாங்கள் அவர் கூட நிற்கிறோம்ல, நாங்கள் செய்கிறோம் பிரதர். அதனால் நிச்சயமாக அவங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லையும் அது வந்து ரிஜெக்ட் ஆகாமல் நாங்கள் பார்த்துப்போம்.
ஓகே, இப்போ முதல்ல பேசின அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றேன். அறுபத்தி ஏழு திமுக முத முதல்ல ஆட்சியை பிடிச்சாங்க. எழுபத்தி ஏழு ஏடிஎம்கே கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஐந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ரெண்டு பத்து வருஷம் இல்லை, ஏடிஎம்கே ஆரம்பிச்சது எழுபத்தி ரெண்டுல தானே.
அறுபத்தேழு எழுபத்தேழுனா பத்து வருஷம். ஆமாம்,
அஞ்சு வருஷம் கழிச்சு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க.
அப்படி சொல்கிறீங்களா? Okay, done.
இருபத்தி ஆறுல விஜய் அவர்களுக்கு இடம் இருக்கும், tvk ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கை?
ஏன்னா இந்த கேள்வி தான் பயங்கர ட்ரெண்டிங்காக எல்லா டிபேட்ஸ்லையும் எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கு.
ஏன்னா மூத்த பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் சொல்லப்பட்டது என்னன்னா, முயற்சி தான், நல்ல ஒரு ஃப்ரேம் இருக்குதான், கிரவுண்ட் ஒர்க் இருக்குதான், எந்த ஒரு விதமான இளைஞர்கள் வீட்டில் போய் பார்த்தாலுமே விஜய் கூட அவர் வந்து சேர்ந்து நிற்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எஸ்எஸ்சி அவர்கள் வந்து ட்ரைன் பண்ணி சினிமாவில் இருக்கும் போதுலேருந்தே கொண்டு வந்திருக்காங்க லாஸ்ட் ஒரு முப்பது வருஷமா. பட் எடுத்தோடனே வெற்றி அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்ட்டு தான் மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து சொல்றாங்க.
ம்
ஸோ அதனால தான் இந்த ஒரு கேள்வி வருது.
இல்லை இல்லை சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு கேட்டீங்கல்ல, எல்லாருமே வெற்றியை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. அறுபத்தேழு ஜெயிச்சாரு, எழுபத்தேழு ஜெயிச்சாருன்னு. அந்த அறுபத்தேழு ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அறுபத்தி ரெண்டுல காமராஜர் ஐயா ஜெயிச்சு முதலமைச்சராகிறார்.
ம் ஆமாம்,
காமராஜர் என்ன யோசிக்கிறாருன்னா, அடுத்த வாட்டி நம்ம ஜெயிக்க முடியாது, இப்போ எதிர்கட்சியாக இருங்க அடுத்த வாட்டி ஆட்சியே பிடிச்சிருவாங்க, அதனால் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா கட்சியை கட்டமைக்கணும். கட்டியை க கட்சியை கட்டமைச்சாதான் நம்ம திருப்பி நிற்க முடியும். இந்த வாட்டி ஏதோ ஜெயிச்சிட்டா அடுத்த வாட்டி இன்னும் கஷ்டமாக இருக்கும்னு அப்போவே அவர் உணர்ந்து கே பிளான் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றார். காமராஜர் கே பிளான் ஒன்று கொண்டு வர்றார். நேரு கிட்டே போய் சொல்றாரு, இந்தியா ஃபுல்லாக செய்யணும். இது யார் செய்யணும்னா மாநில தலைவர்களை, கடைசி முதல் கட்ட தலைவர்களே இது இறங்கி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இறங்குறார் முன்னோடியா. அப்போ என்ன பண்றாரு, பக்தவத்சலத்துக்கிட்ட கொடுக்குறாரு முதலமைச்சர் பதவியை. இந்த இடத்துல மக்கள் ஃபர்ஸ்ட் அதிருப்தி ஆகுறான். ஏன்னா மக்கள் யாருக்கு வாக்களிச்சான்?
காமராஜர்,
காமராஜருக்கு. ஆனால் அவர் என்ன பண்றாரு, தூக்கி பக்தவத்சலம்.
பக்தவச்சலம்.
அப்போ மக்கள் என்ன நினைப்பான், ஏய் நான் உனக்கு வாக்களிக்கிற மதிச்சு நீ என்ன தூக்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டு போற, அப்ப என்ன நீ அவமதிக்கிற மாதிரி ஆகுதே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு மக்களுக்கு வருது. அந்த அறுபத்தி ரெண்டுல அறுபத்தி ஏழுக்குள்ள நிறைய போராட்டங்கள், மறுபடியும் சொல்றேன், நிறைய போராட்டங்கள். உணவு பஞ்சம் வருது, ஆட்சி மொழியா ஹிந்தி ஆக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து போராட்டம் மேல போராட்டம் மேல பிரச்சனை மேல மக் கவர்மெண்ட் சந்திச்சுட்டே இருக்கு. மக்கள் போராடி போராடிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. அது அப்போ எலெக்ஷன் அறுபத்தேழு எலெக்ஷன் சில மாதங்களுக்கு முன்ன எம்ஜிஆர் குண்டடிப்படுறாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோட்டோஸ்லாம் இப்போ கூட யூடியூப்ல பார்க்கலாம். அவர் கழுத்துல கட்டு போட்டு அதை ஃபோட்டோவா அதை போஸ்டராக ஒட்டி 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 ஒரு ஜெயிக்கிறதுக்கு ஒரு மாபெரும் சக்தியாக எம்ஜிஆர் இருந்தார். அண்ணாவே சொல்லியிருக்கார், எம்ஜிஆர் உன் முகத்தை காமிச்சா போதும், ஒட்டுமொத்த மக்களும் வாக்களிச்சிடும், அவ்வளோ வசீகரமான தலைவன் நீ அப்படின்னு அண்ணாவே எம்ஜிஆரை புகழ்ந்திருக்கார். அறுபத்தேழுல ஜெயிக்கிறாங்க, ஆட்சி அமையுது, போகுது, பிரச்சனை வருது. எம்ஜிஆர் கட்சி விட்டு வெளில வர்றாரு, கணக்கு கேட்டுட்டு பெரும் பிரச்சனையாகுது, அவர் வெளியில வர்றாரு. எழுபத்தேழுல ஜெயிக்கிறார். எழுபத்தேழுல ஜெயிக்கிறார், முடிஞ்சிருச்சா? இப்போ இந்த அறுபத்தேழு எழுபத்தேழு இருபத்தாறு இந்த மூணுத்துக்கும் ஏன் இருபத்தாறு இதே மாதிரி விஜய் என்ன ஜெயிப்பாரு அப்படின்றதுக்கு இந்த மூணுத்துக்கு இருக்கிற ஒத்துமை என்ன சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஐடியா இருக்கா?
காலகட்டம் அப்படிங்கிறது மாறி இருக்கு.
ஒத்துமை ஜெயிக்கிறதுக்கு என்ன காரணம்? அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் குறிச்சி சொல்லிட்டு இருபத்தாறு ஏன் சொல்றாரு அதே மாதிரி நடக்கும்ட்டுன்னு? இன்ஃபேக்ட் அறுபத்தேழுல ஜெயிச்சது யாரு?
டிஎம்கே.
டிஎம்கே. அவர் எதிர்க்கிறது யாரு? டிஎம்கே. அப்படி இருக்கும்போது டிஎம்கேவே அவர் சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி, எழுபத்தி ஏழாவது எம்ஜிஆர் எம்ஜிஆரா நினைச்சுங்க சொல்றாருப்பா அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லி உருட்டலாம், அந்த மாதிரி தான் அப்படின்ட்டுன்னு. ஆனா ஏன் அறுபத்தேழு தன் எதிரி ஜெயிச்சது எடுத்து காட்டுறாரு? இது எல்லாத்தையும் கனெக்டிங் பாயிண்ட் ஒரு விஷயம். இதனால தான் சாத்தியம் நடந்துச்சுன்னா அதற்கு காரணம் இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் தான் அந்த stroking point of all the three. இப்போ இருபத்தாறுக்கா இருக்கட்டும், எழுபத்தி ஏழுக்கா இருக்கட்டும், அறுபத்தி ஏழுக்காக இருக்கட்டும். இப்போ இருக்கிற துரைமுருகன் அப்போ இளைஞர் தானே.
ம்
அன்றைக்கி அந்த இளைஞர் தானே அவர். இன்றைக்கி வேணால் அவர் வயதாக இருக்கலாம், ஆனால் அன்றைக்கி அவர் இளைஞர் தானே. இந்த மாதிரி பல பேர், நேரு இருந்திருப்பாரா? எல்லாருமே அன்றைக்கி கருணாநிதி ஐயா, கலைஞரே அன்றைக்கி வந்து இளைஞர் தானே.
ம்
அந்த டைமில் அறுபத்தேழில் ஜெயிச்சு வரும்போது அந்த இளைஞர்கள் தானே சாத்தியப்படுத்தினாங்க. புரியுதா? எழுபத்தேழில் வரும்போது ஏன் வந்து மிகப்பெரிய வெற்றி, பதிமூணு வருஷத்துக்கு அசைக்க முடியாத ஒரு மாபெரும் வெற்றியோட தலைவனாக உட்காந்தாருன்னா பெண்களோட ஓட்டும் சேர்த்து எடுத்துட்டார். இளைஞர்கள் ஓட்டு மட்டும் இல்லை, பெண்கள் ஓட்டையும் சேர்த்து எம்ஜிஆர் எடுத்தார். இப்போ அதே விஷயம் இருபத்தாறில் விஜயநாக்கு இளைஞர்கள் சக்தியும் இல் சேர்த்து பெண்களோட ஓட்டும் அவருக்கு வரப்போகுது. அதனால தான் இதெல்லாம் டீப் ஸ்டடி பண்ணி, நீங்க சொல்றீங்களே அரசியல் ஒண்ணுமே தெரியாது, அவர் ஒரு கூத்தாடி நடிகர், அவருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சோக்கால ஒரு உருட்டு உருட்டின்னு இருக்கீங்களே உருட்டு பீப்புள்ஸ், எவ்வளோ கரெக்டாக தெளிவாக டீப் ஸ்டடி பண்ணி அறுபத்தேழு எழுபத்தேழுல என்ன நடந்துச்சோ அதே சப்போர்ட் அதே விஷயம் இருபத்தாறில் இருக்கு. எனக்கு இளைஞர்களோட இந்த அறுபத்தேழுல இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னேன், போராட்டங்கள் போராட்டங்கள்னு மூணு வாட்டி சொன்னேன். ஏன் சொன்னேன் அப்படின்னா அந்த போராட்டங்கள் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. நான் சொல்லல, முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையில அவரே ஓப்பனா சொல்றாரு, இந்த நான்கு ஆண்டுகளில், அதாவது வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து ஏன் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, போராட்டத்துக்கு ஏன் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கன்னு கேட்டதுக்கு யார் சொன்னாங்க இல்ல அது வேற. அதுக்கு சொல்லும்போது இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழக அரசு ஒரு லட்சம் போராட்டத்திற்கு மேல் அனுமதி வழங்கி உள்ளதுன்ட்டுன்னு சட்டசபை குறிப்பேட்டிலே இருக்குது முதலமைச்சர் பேசினது. அப்போ ஒரு லட்சம் போராட்டம் பண்ணியிருக்குன்னா இந்த நாலு வருஷத்துல ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம், அப்போ ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட. அப்போ ஒரு ஒரு லட்சம் போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துல தான் மக்கள் இருக்காங்கன்னா இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கமாக இருக்கும் நீங்களே கணிச்சுக்குங்க. முதல்ல மக்கள் எதுக்கு ஓட்டு போடுறான்? நல்ல ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, தான் எதிர்பார்த்தது நான் தேர்ந்தெடுத்து கொடுத்த பிரதிநிதியாக அரசாங்கம் செஞ்சு கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கையில கொடுக்குறான். ஆனால் நான் எதை பெறணும்னாலும் போராட்டம் பண்ணி தான் பெறணும் அப்படின்னா அப்போ அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாக இருக்கும்? அதை தானே குறிக்குது. உங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணுமா, போராட்டமாக இருக்கணுமா?
பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ அப்போ ஒரு லட்சம் போராட்டம்னா மக்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கான்னு காட்டுதா? முதலமைச்சர் பர்மிஷன் கொடுத்ததே ஒரு லட்சம், அப்போ பர்மிஷன் கொடுக்காதது எத்தனை லட்சம் நமக்கே தெரியாது. அப்போ மக்கள் வெறும் போராட்டத்திலேயே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தான் நீங்கள் கொடுக்குறீங்க. அதை இதெல்லாம் தான் அந்த அறுபத்தி ரெண்டுல அறுபத்தேழு ஜெயிக்கிறதுக்கு காரணம். இப்போ இது நடக்குது. அதனால தான் நான் மூணு தடவை சொன்னதை திருப்பி சொல்லி சொல்கிறேன், போராட்டம் போராட்டம்ன்றது இங்கே வருது. இப்போ இந்த இருபத்தாறு இவ்வளோ போராட்டம் இருக்கிறதுனால மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புவான். இருபத்தாறு ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே சுற்றி கித்தி பார்க்கும்போது விஜயநாக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. So automatically he will win, as அவ்வளோதான்.
ஓகே.
அதனால தான் இந்த அறுபத்தி ஏழு எழுபத்தேழு இருபத்தாறுன்றதை அழகாக ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணி கரெக்டாக அவர் வந்து சு சுற்றி காமிச்சிருக்காரு. அதை பற்றி அவரோட இந்த இரண்டாம் ஆண்டில் எடுத்து சொல்லியிருக்காரு.
பெரிய ஒரு பலமே இந்த இரு திராவிட கட்சிகளுக்கு உண்டான பெரிய பலமே வந்து கிரவுண்ட் ஒர்க்கு தான். அங்கே ஒர்க் பண்ணுற கூடிய ஆட்களுக்கு தான், எல்லா கட்சிகளுக்குமே தான்.
ம்
ஒரு இருபது நாள் ஒரு டைம் கொடுத்து இந்த இடத்துல மாநாடு நடத்தணும், செட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி செட் பண்ணிடுவாங்க. டிவிகேவில் அவ்வளோ ஷார்ட் பீரியடில் ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான ஆட்கள் இருக்காங்களா? ஏன்னா இதற்கு முன்னாடி கமல் சார் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒயிட் காலர்ஸாகவே அதிகம் பேர் வந்து இருக்காங்க, இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்பட்டுச்சு.
ம் ம்
தற்பொழுது டிவிகேவில் அந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு ஒரு டவுட் வந்து ஏற்படுது. எப்படி?
நீங்கள் முதல்ல கமல் சாரோட விஜய் சாரை வந்து கம்பேரிசன் பண்ணுறதே தப்பு சார்.
இந்த பத்து ஆண்டுகள்ல சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்ததுல கமல் சாரும் விஜய் சாரும் ஒரு பெரிய ஒரு ஐகானிக், அதனால சொல்றேன்.
அதுதான் சொல்கிறேன்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. ஜெயலலிதா வந்தாங்க, எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆர் எம்ஜிஆர் வரல சார்.
பத்து வருஷத்துல, இந்த பத்து வருஷத்துல
அந்த என் பாயிண்ட் எல்லாமே அரசியல் தானே சார். பவன் கல்யாண் வந்தார், அதையும் சொல்லுவோமே.
ம் நம்ம தமிழ்நாடு அரசியல பேசலாமே.
ஆ வரீங்க இல்லையா?
ஆ ம்
அப்போ எம்ஜிஆர் இருந்தார்ல, எம்ஜிஆர் ஏன் எடுத்துக்க மாட்டீங்க? மற்றதுக்கெல்லாம் எடுக்கிறீங்க, எல்லாரும் எம்ஜிஆர் போல ஆயிடுவாரா விஜய்னு. அதுக்கு மட்டும் கம்பேரிசன் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் விட்டு வச்சுப்பீங்க. பத்து வருஷம் முன்னாடியே எம்ஜிஆர் அரசியலில் இருந்தார், எல்லாருக்கும் எம்ஜிஆர் நினைப்பா, ஒன் ஃபினாமினல் லீடர் எம்ஜிஆர் மட்டும்தான், அவர் மாதிரி எல்லாராலையும் வர முடியாது அப்படின்னு அப்போ மட்டும் கம்பேரிசன் கொடுக்குறீங்க விஜய் சாருக்கு. இப்போ வரும்போது மட்டும் விஜய் விஜய் நாக் ஏன் வந்து எம்ஜிஆரை கம்பேரிசன் எடுக்கல? கேட்டால் பத்து வருஷன்றீங்க, அது அப்போன்றீங்க இப்போன்றீங்க, அப்போல்லாம் கிடையாது. சரி, நீங்கள் உங்கள் பாயிண்ட்டுக்கே வருவோமே, எதுக்கு ஏதோ முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு நம்ம பேசுறது. உங்கள் பாயிண்ட்டை வச்சு நான் சொல்கிறேன், பதில் நம்ம கையில் இருக்குது. கமல் சார் அரசியல் கட்சி ஆரம்பித்து, நீங்கள் இந்த ஒயிட் காலர் சொன்னீங்கல்ல, அவர் எத்தனை எந்த வயசில் அரசியல் கட்சிக்குள்ளே வந்தார்?
கட்சி ஆரம்பிக்கிறது வயசு அறுபத்தி நாலு.
அறுபத்தஞ்சு வயசில் கட்சி ஆரம்பித்து வர்றார். ஆல்மோஸ்ட் சீனியர் சிட்டிசன் தாண்டிட்டார்.
ம் ம்
இவர் எப்போ வர்றாரு? நாற்பத்தொம்போது வயசில் அரசியல் கட்சி ஆரம்பித்து உள்ளே வர்றார். Is an youngster, senior சிட்டிசன்லாம் இல்லையே, யங்ஸ்டர். அவர் பின்னாடி நிற்கிற கூட்டம் யார்?
யங்ஸ்டர்ஸ்
ஆ அதான் இன்னைக்கு திமுகலையும் அதிமுகலையும் இந்த கூட்டம் இருக்கா?
இல்லையா?
இல்லையே. எங்கே இருக்குது? நீ காசு குத்து கூட்டு வர, இங்கே காசு கொடுக்காமையே செய்யறதுக்கு அத்தனை பேர் ரெடியாக இருக்கான். அதுவும் அது யங்ஸ்டர்ஸா கிடையாது. அப்படி இருந்தேன்னா இன்னைக்கு தலைவனாக வந்து கொண்டாடணும்ல. யாரை கொண்டாடுறாங்க ப்ரோ? ரொம்ப சிம்பிள் ப்ரோ. துணை முதலமைச்சர் இருக்கார் உதயநிதி ஸ்டாலின், விஜய்னா இருக்கார்.
ம் ம்
ஒரு பத்து பேர் யங்ஸ்டர்ஸ், ஒரு பத்து பேர், நூறு பேர் கூட வேணாம், இப்போ நூறு பேர் பத்து பேர் வச்சுக்கோங்களேன். நீங்கள் போயிட்டு உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன் செல்ஃபி எடுக்க, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன் செல்ஃபி எடுக்க, உதயநிதி ஸ்டாலினா விஜய் அண்ணாவான்னு கேளுங்க. பத்து பேரில் எத்தனை பேர் வந்து விஜய் நான் சொல்லுவோம், எத்தனை பேர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோம்?
செல்ஃபி ஓட்டா மாறிடுமா?
எது சார்? நான் ஃபஸ்ட்டு கேட்டது பதில் சொல்லுங்கள் சார். ஓட்டெல்லாம் அப்புறம் சார், அது ஓட்டு ஆகுமா ஆகாதான்னு இருபத்தாறில் பேசுவோம்.
டார்கெட் ஓட்டு தானே. ம்
வாய்ப்பு வரல இன்னும் இருக்கு. நீ கமலஹாசன் நம்ம பேசலாம், ஏன்னா அவருக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சு போயிடுச்சு. இந்த கம்பேரிசனுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் அவரை வச்சு இவரை கம்பேர் பண்ணுறீங்க எலெக்ஷனா? அப்போ நீங்கள் யாரோட யாரை கம்பேர் பண்ணணும்? சரத்குமாரையும் கமலஹாசனையும் தான் கம்பேர் பண்ணணும். ஏன்னா அவர் தனியாக எலெக்ஷன் இருக்கா, இவரும் தனியாக எலெக்ஷன் இருக்காங்க.
கூட்டணியில கூட தே பதிவு பண்ணாங்க.
அது அதெல்லாம் எலெக்ஷன் நின்னவங்க, நீங்கள் எலெக்ஷனே நிற்காத, நீங்கள் கம்பாரிசனில் வரக்கூடாது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லாமல் அப்படியே உருட்டிட்டு ஓடுறீங்களே நீங்களும். ஆ பதில் சொல்லுங்கள்.
ம் சொல்லுங்க.
அதான் உதயநிதி ஸ்டாலினே ஜாஸ்தி, அதான் யார் ஜாஸ்தி வரும்? பத்து பேரில் விஜயண்ணாக்கு எவ்வளோ வரும், உதயநிதி எவ்வளோ வரும்?
விஜய் சாருக்கும் வரும், உதயநிதி அவர்களுக்கும் வரும்.
மன அதை தான் சார் மனசாட்சியோட சொல்லுங்க
இல்ல பிரதர், இது எப்படின்னா கட்சி ரீதியா உதயநிதி அவர்கள் பெரிய ஆளா இருக்கு.
சார். இருக்காங்களான்னு கேட்டீங்க. நான் காமன் பீப்புள், நான் கட்சியில் இருக்கிறவங்க கூட கேட்கல. திமுக கட்சியில் இருக்கிறவங்க, தவெக கட்சியில் இருக்கிறவங்க, ஒரு காமனாக லோக்கலில் போங்க, ரோட்டில் நில்லுங்க, ஒரு பத்து யங்ஸ்டர்ஸை கேளுங்கன்னு. நீ யங்ஸ்டர்ஸ் கூட வேணாம், மிடில் ஏஜ் பீப்புள் கூட எடுங்க, பெண்களை கூட எடுங்க, ரெண்டு பேர் கம்பேரிசனில் வைங்க. அப்பா உனக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன், ஃபோட்டோ எடுக்க செல்ஃபி யாரோட எடுப்பேன்னு கேளுங்கன்னு. என்ன வரும்போது ஆ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் உண்மையை சொல்லுங்க சார்.
சரி, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வர விஜய் சார். ஓகே, சரி சரி, ஓகே.
ஏன் சார் பயப்படுறீங்க? ஓப்பனாக ஒத்துக்குங்க, அதுதான் உண்மை. புரியுதா? இப்போ நீங்கள் கேட்டீங்களா தலைவன் அப்படின்னு, இந்த திமுக அதிமுகவில் தலைவர்களுக்கான இது குறைஞ்சிக்கிட்டே வருது. இங்கே தலைவருக்காக இவனை பார்க்க ஆரம்பிச்சதுனால ஏறிக்கிட்டே போகுது. காந்தி ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவ்வளோ தலைவர்கள் இருந்தாங்க அவர் கூட. இன்னைக்கு ஏன் சார் காங்கிரஸ் தள்ளாடுது?
ம் Ground work.
காரணம் என்ன? Ground work இல்லை, ஐடியாலஜிக்கலாக இறங்கிட்டான். இந்த கம்பாரிசன் ஒன்று இருக்குல்ல, சரி அவ்வளோ போவேணாம், இங்கே எத்துப்போம். இன்னைக்கு ஏன் தத்தி அதிமுக தள்ளாடுது?
ம்
அஞ்சு எலெக்ஷன் தோத்துட்டாங்க, ஏழு எலெக்ஷன் ஏதோ தோத்துருக்காங்க.
ம்
சரியா? ஏன் காரணம்? லீடர்ஷிப் இல்லை. ஜெயலலிதா எம்ஜிஆரை மேட்ச் பண்ணாங்க, புரியுதா? எம்ஜிஆரை மேட்ச் பண்ணாங்க, அதனால தான் ஜெயலலிதாவால் சஸ்டெயின் ஆக முடிஞ்சது. அம்மாவால், ஜெயலலிதா அம்மாவால் எம்ஜிஆர் போல் ஒரு தலைவி கிடச்சிட்டான். எம்ஜிஆர் எம்ஜிஆரோட கம்பேரிசனில் உட்காரும்போது கிடச்சிது. இன்னைக்கு ஜெயலலிதா கம்பேரிசனில் எடப்பாடி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, சசிகலா இல்லை, யாருமே இல்லாதனால மக்கள் அவங்க மேலே அதிருப்தி ஆகிட்டு வெளில வந்துக்கிட்டே இருக்கான். Leaders are not born, they are rise to the occasion, they are made. அப்படி ஒரு லீடர் வரவனை தான் மக்கள் ஏற்றுக்கிட்டு போவான். அப்படி இவங்க இல்லை. அதனால தான் காந்தி எடுக்கும்போதோ சரி, அங்கேருந்து வந்து அந்த பரம்பரையில் வந்த அந்த டீமில் வந்த நேரு காந்தி இருக்கிற பரம்பரையில் வந்த ராகுல் காந்தி இன்னைக்கு இருந்தும் பேரனா இருந்தும் மதி கூட மாட்டேங்கிறான். அவரோட தொகுதியிலே தோக்குறாரு. அதனால தான் ரெண்டு தொகுதி நிற்கிறார், இங்கே ஒரு தொகுதி அங்கே ஒரு தொகுதின்ட்டுன்னு. புரியுதுங்களா? அந்த ஐடியாலஜிக்கெலாம் இறங்கிக்கிட்டே வரும். அதை மேட்ச் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ பிரச்சனை அதுதான். அந்த கம்பாரிசனில் வரும்போது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார். அவர் பையன் அந்த அளவுக்கு பிரபு மேட்ச் பண்ணிட்டாரா?
ம்
முடியல இல்லையா? என்ன இருந்தாலும் கொஞ்சம் இறங்கி பிரபு நல்ல நடிகராக இருந்தாலும் சிவாஜி லெவலுக்கு யாருமே இல்லை. அது கமலஹாசனுக்கோ ரஜினிகாந்துக்கோ பையன் இருந்திருந்தானா இன்னும் தெரிஞ்சிருக்கும். அமிதாப் அளவுக்கு அவர் பையன் இருந்தாரா? இது இங்கே இல்லை, நான் இந்தியா ஃபுல்லாகவே சொல்கிறேன். அபிஷேக் பச்சன் இருந்தாரா? எங்க ஃபெயிலியர். புரியுதுங்களா? ஸோ ஒரு ஐக்கானை மேட்ச் பண்ண முடியாது, அந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் இங்கே இவர் கல்ட்டு ஐக்கானா உருவெடுக்கிறார்.
உருவெடுத்து வர்றார். அப்போ கடந்த முப்பது வருஷமாக விஜய் அண்ணாவை பார்த்துட்டு வரும்போது ஆப்வியஸ்லி அவருக்கான அந்த இது இருக்கு இல்லையா, ஃபோர்ஸ், அவருக்கான அந்த ஆதரவு பத்து மடங்கு ஜாஸ்தி இருக்கும் இவங்க எல்லாரும் விட. இப்படி வரவன் தான் தலைவனா மாறுவான். ஆனால் அந்த தலைவன் எத்தனை தலைவனை உருவாக்குறான்றது ஒரு கொஸ்டின் இருக்கு. அது வரும் காலங்கள் அதுக்கு இருக்கும். அதுதான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். போன தலைமுறை வந்து அண்ணா இருக்கும்போது, காந்தி இருக்கும்போது பல தலைவர்கள், நேரு, காமராஜர், லால் பகதூர் சாஸ்திரி, வல்லபாய் பட்டேல், இத்தனை தலைவர்கள் உருவானாங்க. இங்க அண்ணா உருவா அண்ணா கட்சியை உருவாக்கும் போது கலைஞர், எம்ஜிஆர், நெடுஞ்செழியன் போ இந்த மாதிரி பல தலைவர்கள் உருவானாங்க. இன்னைக்கு ஒரு போன தலைமுறை, எங்க தாத்தா தலைமுறை காந்தி, எங்க அப்பா தலைமுறைக்கு கலைஞர், என் தலைமுறை யார் சார்? யாராவது ஒரு தலைவர் நீங்க சொல்லுங்களேன், இந்த தலைவர் உருவாக்கியிருக்காருங்கன்ட்டுன்னு. இல்லையே. மனசறிஞ்சு சொல்லுங்க, இவரை நான் தலைவராக ஏற்றுக்க முடியும்ட்டுன்னு. யாரும் ஏற்றுக்க முடியாது. நான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைவன் கிடைச்சிட்டான்னு நான் நம்புறேன், அவர் உருவாக்குவாருன்ற ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த தலைவர்கள் இப்போ இருக்கிற சோக்கால் இளைஞர்கள் அடுத்த தலைமுறைக்கு தலைவர்களாக மாற்றும் இடத்தில் விஜயண்ணா இருக்கிறதுனால தான் அந்த ஃபோர்ஸ், அந்த அந்த மக்களோட ஆதரவு போயிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். பெண்கள் ஆதரவும் சேர்த்து நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you bro.